சங்கீதம் 138 வசனம் 2. உமது பரிசுத்த ஆலயத்துக்கு நேராக நான் பணிந்து
நான் பணிந்து உமது கிருபை நிமித்தமும் உமது உண்மை நிமித்தமும்
உம்முடைய கிருபை நிமித்தமும் உமது உண்மை நிமித்தமும் உம்முடைய நாமத்தை துதிப்பேன்.
உமது நாமத்தை துதிப்பேன். உமது சகல பிரஸ்தாபத்தை பார்க்கிலும்
உம்முடைய சகல பிரஸ்தாபத்தை பார்க்கிலும்
உமது வார்த்தையை நீர் மகிமைப்படுத்தியிருக்கிறீர்.
உம்முடைய வார்த்தையை மகிமைப்படுத்தியிருக்கிறீர். உமது சகல பிரஸ்தாபத்தை பார்க்கிலும், உமது சகல பிரஸ்தாபத்தை பார்க்கிலும் உம்முடைய வார்த்தையை நீர் மகிமைப்படுத்தியிருக்கிறீர். ஆண்டவரே, கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. வேதத்தில் ஆண்டவரை குறித்து எத்தனையோ பிரஸ்தாபப்படுத்தக்கூடிய காரியங்களை நம்ம சொல்லலாம். ஆனால் அவை எல்லாவற்றையும் நீங்கள் ஆழமாக கொஞ்சம் யோசித்தீங்கன்னா, வசனம் சொல்லுகிறது, உமது சகல பிரஸ்தாபங்களை பார்க்கிலும் உம்முடைய வார்த்தையை நீர் மகிமைப்படுத்தியிருக்கிறீர். கர்த்தருடைய வார்த்தை, கர்த்தருடைய வார்த்தையில் ஒரு மகிமை இருக்கிறது. ஆமென். மகிமை என்றால் ஆங்கிலத்தில் க்ளோரி என்று சொல்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளை, பைபிளில் இந்த மகிமை என்ற வார்த்தையை பல சந்தர்ப்பங்களிலே கையாளப்படுகிறது. உதாரணமாக பாருங்க, கானா ஊர் கல்யாண வீட்டில், அதாவது யோவான் 2ஆம் அதிகாரம், ஆண்டவர் தண்ணீரை ரசமாக மாற்றின போது இவ்விதமாய் கர்த்தர் கானா ஊரிலே தன்னுடைய முதலாம் அற்புதத்தை நிகழ்த்தி தம்முடைய மகிமையை விளங்க பண்ணுகிறார் என்று வாசிக்கிறோம். அப்போ ஒரு அற்புதத்துக்கும் நடந்த இடத்துல மகிமை என்ற வேர்டை அங்கே நம்ம பார்க்கலாம். அதே போல் சாலமோன் பழைய ஏற்பாட்டு காலத்தில் 2 நாளாகமம் 7ஆம் அதிகாரத்தில் முதல் வசனத்திலிருந்து அவர் ஆலயம் முழுவதும் கட்டி முடித்து தன்னுடைய கைகளை விரித்து அந்த பிரதிஷ்டை ஜெபம் பண்ணுவார் சாலமோன் ராஜா. அப்போ நீங்கள் பார்க்கும்போது அந்த 7ஆம் அதிகாரத்தில் கர்த்தருடைய மகிமை ஆலயத்தை நிரப்பிற்று, the glory of God. அங்கேயும் இந்த மகிமை என்ற ஒரு வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. அப்போ நீங்கள் கர்த்தருடைய பிள்ளைகள் அல்லவா, அதனால தான் இந்த வார்த்தையை கொஞ்சம் உங்களுக்கு விளக்கமாக சொல்லணும்னு நான் விரும்புகிறேன். மகிமை. அப்போது கர்த்தருடைய பிள்ளைகளை, அற்புதங்களுக்கும் மகிமை என்ற வார்த்தை, தேவ பிரசன்னம் இறங்குது, அங்கேயும் மகிமை என்ற ஒரு வார்த்தையை கர்த்தர் பயன்படுத்துகிறார். இங்கே பாருங்க, சகல பிரஸ்தாபத்தை பார்க்கிலும் நீர் உம்முடைய வசனத்தை அல்லது உம்முடைய வார்த்தையை மகிமைப்படுத்தியிருக்கிறீர். அப்போ கிறிஸ்தவ மார்க்கத்தில் மிகவும் முக்கியம் வார்த்தை.
யாருடைய வார்த்தை? தேவனுடைய வார்த்தை, கர்த்தருடைய வார்த்தை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். The word of God. அப்போ அந்த வசனம் தான் உங்கள் வீட்டில் இருக்குது, உங்கள் கையில் இருக்குது, என் கையில் இருக்குது. அப்போது இன்றைக்கு நான் உங்களோடு கூட உற்சாகமூட்டி உங்களோடு பேச பிரியப்படுறேன். உங்கள் கையில் இருக்கிறது மகிமை பொருந்தின தேவ வார்த்தை. அப்போ இந்த வார்த்தையை நீங்கள் சார்ந்து தேவனிடத்தில் எந்த விண்ணப்பம் பண்ணினாலும் அதற்கு பரலோகம் ஆமேன்னு சொல்லும். ஆமேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.